உலகெங்கும் வாழும் devotee nation tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி 12 ராசிகளுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த 12 ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரி யோக பலனை கொடுக்கணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ராகு கேதுனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிழல் கிரகம்னா என்ன அப்படின்னா மற்ற கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இவங்கெல்லாம் வலசுழியாக ஆன்டி கிளாக் வைஸாக ஒவ்வொரு ராசியும் நகர்வாங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும் இடசுழியாக ஆன்டி கிளாக் வைஸில் நகரக்கூடிய ஒரு அமைப்பு அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய அந்த ராகு கேது ஒரு வாழ்க்கையில் செய்யக்கூடிய அல்லது முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகளை பொறுத்து ஜாதகத்தில் அமைகின்றன. அதே போல் கோச்சாரத்திலும் இந்த ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்தையும் இல்லை பெரிய அழிவையும் நோக்கி நகரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக கண்டிப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய செல்வந்தர்கள், முக்கியமாக வெற்றி பெற்றவர்கள், பெரிய தொழிலதிபர்கள், சாதனையாளர்களுடைய ஜாதகத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவால தான் அந்த சாதனைகள் நடக்கும். அதே போல் இந்த ராகு கேதுக்களுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் மிகப்பெரிய உச்சத்துக்கு வரான். அது பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள் பட்டு பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இல்லை எந்த கஷ்டமே படாமல் ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த ராகு கேதுக்களே கொடுக்கின்றன. அதனால் 12 ராசிகளுக்கும் இந்த ராகு கேது என்ன மாதிரி யோக பலனை கொடுக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகுவும் பயிற்சியாக போகிறார். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்னென்னன்றது டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே அந்த அஷ்டம சனியில் ஒரு கடன், ஒரு நோய், இல்லை பிரிவினை, இல்லை ஒரு பெரிய அவமானம், இல்லை ஒரு ஏமாற்றம், இந்த 5 இல்லாத கடகராசி என்பவர்கள் யாருமே கிடையாது. இது இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாம் மெசேஜ் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்பு கடந்த 2.5 வருஷத்தில் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருத்தத்தில் இருக்கீங்க. நம்பிக்கை துரோகம் பார்த்தீங்கன்னா உங்கள் கூடயே இருந்திருப்பாங்க, நம்பிக்கை துரோகத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அது உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் பார்ட்னராக இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களாக கூட இருக்கலாம். அதனால் பெரிய மனவலி, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, காசு பணம்லாம் போனால் பிரச்சனை இல்லை சார், ஆனால் கூட இருந்தே நம்மளை முதுகில் குத்திட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்திருப்போம். அவங்களுக்கு எல்லாருக்குமே அதிலிருந்து ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போகுது. இந்த 8ஆம் இடத்துல ராகு வரும்போதுன்னு கேட்டிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் வரும். ஆனால் அந்த திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகத்தையே நம்பி வாழ்க்கையை வாழாதீங்க. அவன் முக்கியம் தான். சார் அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு சார், எனக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடையாதுன்னு, அஷ்டம சனியில் நாங்கள் பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும், ஒழுங்காக வேலை செஞ்சதுக்கே சம்பளம் கொடுக்கல சார், ஒழுங்காக வேலை செஞ்சதுக்கே எனக்கு ப்ரொமோஷன் வரல சார், பிஸ்னஸ் உளுந்து விழுந்து பண்ணேன், பணம்லாம் அவுட்ஸ்டாண்டிங் வெளியில் இருக்குது, நிறைய பேர் பணம் கொடுக்காம ஓடி போயிட்டான், நான் கடன் கொடுத்துட்ருக்கேன், இப்போ எல்லாருக்கும் வட்டி கொடுத்துட்ருக்கேன், நான் நேர்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் கொடுத்தவங்களாம் யாருமே ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்ல மாட்டேன். நான் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன், எல்லாம் ஃபோன் எடுக்க மாட்டேறாங்க, நான் ஃபோன் எடுத்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வரவேண்டிய பணம் எல்லாமே கண்டிப்பாக வரும். நிறைய வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் வரும். அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா உங்களுடைய பொருளாதார நிலை ஒரு சமநிலைக்கு வரும். அந்த சமநிலைக்கு வரும்போது தேவையில்லாத திருப்பி கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா 2.5 வருஷம் நஷ்டம் சார், அதை எப்படியா சரி கட்டணும், அந்த வேலையை மட்டும் செய்யக்கூடாது. இந்த ராகு என்ன பண்ணுவார்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து திருப்பியும் அந்த அதிர்ஷ்டத்தை திருப்பி வாங்கிக்குவார். அதுதான் ராகு பகவானுடைய வேலையை. நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வராது. இல்லை இல்லை நல்லா வந்துட்டு இருக்கு, திருப்பி நிறைய வரும், எப்படியாவது நம்ம கடனை அடைச்சிடணும், எப்படியாவது நம்ம லாபத்தை சம்பாதிச்சுன்னு நினைக்கிறது இயல்பு. ஆனால் அது ராகு பெயர்ச்சி 8ஆம் இடத்துல செய்யாதீங்க. உங்களுடைய இப்போ இம்மீடியட்டாக இருக்கக்கூடிய கஷ்டம் என்ன? கடன் பிரச்சனையாக கடன் தீருங்க. சொத்து ஏதாவது கடன் வாங்கிருக்கீங்களா கடனை கட்டுங்க. ஹவுசிங் லோன் பெண்டிங் இருக்கா கட்டுங்க. இது எல்லாமே செய்யலாம், வந்து தொந்தரவு வராது. இல்லை இல்லை நான் புதுசாக கம்பெனி ஆரம்பிக்கிறேன், புதுசாக ப்ராடக்ட் எதாவது பண்ணுறேன், புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன், புதுசாக நான் வேலையிலேருந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன், பிஸ்னஸ்லேருந்து வேலைக்கு போக போகிறேன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். சார் வேலை மாற்றம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சார், கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும், உறுதியாக நடக்கும்.
வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக வரும். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது வரார். என்னன்னா நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது. அங்கே தானே சார் பிரச்சனையே, நான் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்கலாம், நான் எப்படி சார் லோன்லாம் கட்டுறது, அதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் முதல்ல போய் ஒரு வேலை மாற்றம் பண்ணுங்கள், இருக்கிற வேலையை வாங்கிக்கங்க. ஏன்னா அந்த கேது பகவான் என்ன பண்ணுவார்னா கெடுத்து தான் கொடுப்பார். அப்போ கெடுத்து கொடுக்கறதுனா என்ன அப்படின்னா, முதல்ல கம்பி சம்பளத்துக்கு உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்களே இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, ஒரு பொசிஷன் கொடுப்பாங்க. அந்த வேலையை இந்த கேது பகவான் செய்வார். அதனால் கிடைச்ச வேலையை வாங்கிக்கிறது நல்லது, கிடைத்த பதவிகளை வாங்கி கொள்வது சிறப்பு. அதனால் ஒரு ஏற்றம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் கேது. இந்த குடும்பஸ்தானத்தில் கேது வரும்போது என்ன ஆகும்னா குடும்பத்தில் சண்டை வரும். நீங்கள் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டீங்க. ஏற்கனவே பயங்கர டென்ஷனில் இருக்கீங்க. ஒன்றும் நோயினால் டென்ஷனில் இருப்பீங்க, இல்லை கடன் பிரச்சனால டென்ஷனில் இருப்பீங்க. வீட்டில் இருக்கவங்ககிட்டலாம் சண்டை போடுவீங்க, ஏதாவது ஒன்று அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு சண்டை வரும். அந்த மாதிரி வந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். உங்கள்கிட்ட யாரும் பேசாமல் போயிடுவாங்க, ஜாக்கிரதையாக இருங்க. சண்டை போட்டுருவாங்க அவங்களுமே. மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, இத்தனை நாள் தாங்கிக்கிட்டு இருந்தவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் ஏதோ பேசுகிறாரு. ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க தேர்ந்து திட்டிடுவாங்க, போயா வேலையை பாரியா அப்படின்ட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உறவுகளுக்குள்ள சுமூகமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான விஷயங்களை நீங்கள் செய்யணும், அதுவாக நடக்காது. அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு 8ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை இருக்குது. சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்னு நினச்சா தயவுசெய்து ட்ரை பண்ணுங்கள். அம்மாவுக்கு பார்க்காதீங்க, அப்பாக்காக பார்க்காதீங்க, கூட பிறந்தவங்களுக்காக பார்க்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தால் தான் அம்மா கஷ்டப்படுவாங்க, நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தால் தான் அப்பா கஷ்டப்படுவார். அந்த வேலை வாய்ப்பை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு வெளிநாடு பயணம் பண்ணிங்கன்னா நிறைய சம்பாதிப்பீங்க, அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கலாம், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய முடியும், அதற்கான சூழ்நிலைகள் வரும், நல்லாவே இருப்பீங்க. சார் வெளிநாட்டில் இருக்கேன் சார், வெளிநாட்டிலையும் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு சார், எனக்கு நிம்மதியாக இல்லை சார் நான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த நிம்மதியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த ராகு இருக்கும். அது என்ன பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில பேருக்குலாம் வெளிநாட்டிலாம் இருந்திருக்கு. அஷ்டம சனியில் கருத்து வேறுபாடுனால ஏதாவது பிரிஞ்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு வார்த்தை நீங்கள் பேசியிருப்பீங்க, அதெல்லாம் பெரிய சண்டை வந்திருக்கும். இப்போ சேர முடியாமல் உட்காந்துட்டு இருக்கீங்க, ஒரே வீட்டிலேருந்து 2 ரூமில் உட்காந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பெரிய கஷ்டம். குழந்தைங்களால் பிரச்சனை வந்திருக்கும். அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ராகு கேது கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு முடிவுக்கு வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
திருமணம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. திருமணம் நடக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது வரும்போது, குடும்பஸ்தானத்தில் கேது வரும்போது திருமணம் நடக்கும். ஆனால் வரன் பார்க்கும்போது இந்த தோஷங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணுங்க. தேவையில்லாமல் வரன் வருது, 30 வயசாச்சு, இதெல்லாம் ஒன்றும் பார்க்கக்கூடாது, பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க ஜோசியர்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட கல்யாணம் பண்ணாதீங்க. அதே போல் அந்த ராகு 8ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக கொடுத்து அதில் ஒரு பிரச்சனையும் கொடுக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. பிரிந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு டைவர்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா அது கிடச்சிரும். அதே போல் அடுத்த திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைக்கு தகுந்தாற் போல, தசா புத்திக்கு தகுந்தாற் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல பலன் இருக்காது. ஜாதகம் நோட்டில் என்ன எழுதியிருக்குமோ அந்த டீட்டெயில் இருக்கும். அதை வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும், எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும், எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது, அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.